இயற்கை என்பது மனிதன் உருவாக்கியது அல்ல, மனிதனை உருவாக்கிய சக்திதான் இயற்கை. மலைகள், ஆறுகள், காடுகள், கடல்கள், வானம், மழை, காற்று, மரங்கள், விலங்குகள் இவை அனைத்தும் இயற்கையின் அற்புதமான படைப்புகள். நாம் சுவாசிக்கும் காற்றிலிருந்து குடிக்கும் தண்ணீர் வரை, உண்ணும் உணவிலிருந்து அணியும் உடை வரை அனைத்தும் இயற்கையின் கொடையே. இயற்கை இல்லையெனில் மனித வாழ்க்கை இல்லை. மரங்கள் இல்லையெனில் ஆக்சிஜன் இல்லை. ஆறுகள் இல்லையெனில் விவசாயம் இல்லை. மழை இல்லையெனில் உணவு இல்லை. அதனால்தான் இயற்கையே உயிரின் தாய் என்று கூறுகிறோம். ஆனால் இன்று நாம் இயற்கையை பாதுகாப்பதற்கு பதிலாக அழித்து வருகிறோம். காடுகளை வெட்டுகிறோம், ஆறுகளை மாசுபடுத்துகிறோம், பிளாஸ்டிக் கழிவுகளை எங்கும் வீசுகிறோம். இதன் விளைவாக உலக வெப்பமயமாதல், காலநிலை மாற்றம், வெள்ளம், வறட்சி போன்ற பல பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. இவை அனைத்தும் இயற்கை நமக்கு தரும் எச்சரிக்கைகள். இயற்கையை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பு மட்டுமல்ல, அது ஒவ்வொரு மனிதனின் கடமையும் ஆகும். நாம் சிறிய விஷயங்களில் இருந்து தொடங்கலாம். மரங்களை நடலாம், தண்ணீரை வீணாக்காமல் பயன்படுத்தலாம், பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்கலாம், சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். இன்றைய ஒரு சிறிய முயற்சி நாளைய பெரிய மாற்றமாக மாறும். இயற்கையை நாம் காப்பாற்றினால் இயற்கை நம்மை காப்பாற்றும். நமது வாழ்க்கைக்காக மட்டுமல்ல, வருங்கால தலைமுறைகளின் நலனுக்காகவும் இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையை நேசிப்போம், பாதுகாப்போம், பூமியை பசுமையாக்குவோம். நன்றி.